Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இந்த எபிசோடில் சத்யம் தேட்டரை பற்றி, இந்த பப்ஸ் விஷயத்தை பற்றி பேசினா அதுக்கு நிறைய பெரிய அளவில் வந்து வரவேற்புகள்லாம் வந்தது. அதே மாதிரி அந்த அவங்க நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு சில நல்ல விஷயத்தை பற்றியும் நம்ம வந்து பேசி ஆகணும். ஒன்று, நீங்கள் வந்து சென்னை அண்ணா சாலையில் நீங்கள் வந்து இதில் போயிருப்பீங்க, ஜெமினி ஃப்ளைஓவரில் போனீங்கன்னா எப்போ போனாலும் அங்கே அந்த ஜெமினி ஃப்ளைஓவரில் அந்த அமெரிக்கன் கான்சுலேட் எதிர்க்க வந்து மேலே வந்து 3 கண்காணிப்பு பூத் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் போலீஸ்காரங்க நிற்பாங்க. அவங்க எல்லாருமே வெயிலில் காய்வாங்க. அதுவும் இந்த வெயிலெலாம் நம்ம வந்து உடனே ஏசி இருக்கிற இடமா போய் உக்காந்துடுறோம், இல்லை வீட்டுக்கு வந்து ஏசி போடுறோம், வெளியே சுற்றுறதே தவிர்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல அந்த வெயிலில் அந்த அமெரிக்கன் கான்சுலேட் பாதுகாக்கிறதுக்காக, தீவிரவாதிகள் அச்சுறுத்தலாக இருந்தால் பாதுகாக்கிறதுக்காக 3 போலீஸ் வந்து மேலே இருப்பாங்க. கீழே இருக்கிறவங்களாம் விட்டுருங்க, மேலே அதுவும் பயங்கரமான வெயில். அதெல்லாம் அவங்க பக்கத்தில் இருப்பாங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு சேர் கூட இருக்காது. ஒரே ஒரு மழைக்கோ இல்லை வெயிலுக்கோ ஒரு சின்ன தடுப்பான் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது கூட வந்து அந்த அளவுக்கு வந்து best ஆக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து வெயிலில் காய்வாங்க. ஸோ அவங்களும் மனுஷங்க தான், போலீஸ்காரவங்களும் மனுஷங்க தான். அவங்களுக்கும் வந்து உடம்பு இருக்குது, அவங்களுக்கும் வந்து கசகசப்பு இருக்குது, அவங்களுக்கும் வியர்வை துவாரங்கள் இருக்குது. அது மூலமாக அவங்க வந்து ரொம்ப அவங்க வந்து எரிச்சலுடைய உச்சத்துக்கே போகலாம். அந்த மாதிரி இடத்துல காய் காயும் காய்வாங்க. அவங்க உட்கார்றதுக்கான ஒரு ஸ்டூல் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது எல்லா நேரத்துலையுமே வந்து வந்து கண்ணு வச்சுனே சுற்ற முடியும். அங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச கண்காணிப்பு கோபுரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டே கூட நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் ஹைட்டான ஒரு ஸ்டூலோ இல்லை ஒரு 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 இரும்பில் வந்து ஒரு இது பண்ணி மேலே வச்சு உட்கார வச்சாங்கன்னா நீங்கள் வந்து அதில் நல்லா வந்து மேலேருந்து பார்த்தே வந்து நீங்கள் வந்து கண்காணிக்கலாம். அந்த மாதிரி விஷயம். ஆனால் மனசு இருக்கணும். மனசு இருந்தால் மார்க்கம் வந்து என்னென்னா இவங்க வந்து அதான் நம்ம சொல்கிறது வந்து அடிமைத்தனம் தான். அந்த எப்போ வந்து பிரிட்டிஷ்காரன் விட்டு போனோன்னா அதுலேருந்து நாங்களும் அப்படியே இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிமை மனோபாவம் தான் இவங்க எல்லார்ட்டையுமே இருக்குது, ஹையர்கி எல்லார்ட்டையுமே. ஸோ அப்படி வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறதெல்லாம் நான் பார்த்து போயிருக்கேன். இன்னும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து இங்கேருந்து போயஸ்லேருந்து அவங்க வந்து போகிறாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. பொம்பளை போலீஸ்லாம் வந்து அந்த எல்லா ஃப்ளைஓவர்லையும் மொட்டை வெயிலில் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க உட்காரது கூட இடம் இருக்காது. அது கொடுமையாக இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நின்று காவல் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி மனிதர்கள்லாம் பார்க்கும்பொழுது இவங்க வெயிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு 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 வருத்தம் இருக்கும் எனக்கு. சத்தியமில் இந்த நம்ம டோக்கன், வண்டி டோக்கன் போடுற இடமும் சரி, அதன் பிறகு வந்து நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வர்ற இடத்துல டோக்கன் வாங்குற இடத்துலையும் சரி, அவங்களுக்கும் ஒரு சின்ன ஷட்டர் ஒன்று இப்போ போட்டிருக்காங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து டோக்கன் கொடுக்கலாம், வாங்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபேன் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஊழியர்கள் வந்து வெயிலில் நின்றுட்டு இருக்காங்கன்றதுக்காக ஒரு ஃபேன் ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்கு நிச்சயமாக வந்து இந்த சத்தியம் நிர்வாகத்தை நான் நிச்சயமாக மனமும் வந்து பாராட்டுறேன். ஏன்னா ஒரு வேலையை நீங்கள் எந்த வேலையை செய்ய சொன்னாலும் குடும்ப சூழல் காரணமாக அதை செய்கிறதுக்கு நிறைய பேர் வரான். அவனும் ஒர்க்கர் தான், அவனுக்கும் மனுஷன் தான், அவனுக்கும் வெயிலில் நின்று காயறான். அவனை செய்ய சொன்னால் செய்வான்.
ஆனால் அந்த அந்த மனிதாபிமானம் இருக்கிற இல்லையா, ஒரு வெயில நிற்கிறேன், நான் சம்பளம் கொடுக்குறேன், எவனாலும் அந்த இடத்துல வந்து வேலை செய்வான் அப்படின்னாம அந்த இடத்துல ஒரு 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 ப்ரொஃபலர், ஒரு பெரிய ஃபேன், அது சின்னது கூட பெரிய ஃபேன், அதுக்கு பின்னாடி கூட தண்ணி வந்து ஊற்றி அது வந்து மேலே வந்து கொஞ்சம் ப்ளோ பண்ணுற மாதிரி கூட வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கல்யாண வீட்டெல்லாம் வந்து அந்த வாசனை திரவியெல்லாம் தெரிவிக்கிறது ஒரு ஃபேன் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் இது கொஞ்சம் பெரிய ஒரு ஃபேன் இது. ஸோ இது வந்து அவங்க வந்து அதில் அங்கே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப பேசணும். அப்படி தான், அப்போ தான் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்பதில் வந்து எனக்கு மறுக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு எண்ண ஓட்டம் அது. ஸோ அதனால் இந்த நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பாராட்டணும். அதனால் சத்யம் தியேட்டர் நிர்வாகத்திற்கு இந்த மாதிரி வந்து அந்த ஒர்க்கர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி விஷயம், அதாவது இந்த மாதிரி கடுமையான வெயிலில் அவங்களுக்கு வந்து இந்த வேலைகளை, அதாவது இந்த என்ன சொல்கிறது, மனிதாபிமானத்தோடு அந்த ஃபேன்லாம் வச்சு கொடுத்த வைக்க சத்யம் தியேட்டர் நிர்வாகத்திற்கு நம்முடைய ஜாக்கி சினிமா சார்பாக நம்முடைய வாழ்த்தும் நன்றியும். வேற என்ன, மீண்டும் வேறொரு video பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.